Kodaikanalilum கொடிகட்டி பறக்கும் தமிழக வெற்றி கழக கொடி. தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழ்நாட்டு இளைஞர்களுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் அதிக அளவில் அரசியலில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். அரசியலின் மீது இளைஞர்களுக்கு ஒரு ஈர்ப்பு வர தலைவர் விஜய் தான் காரணம். இளைஞர்கள் படையே தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழக கொடியையும் பாடலையும் பிரபலப்படுத்தும் முயற்சியிலும் இளைஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு பிரபலப்படுத்தி வருகின்றனர். தமிழக வெற்றி கழக பாடலை ஒரு கொண்டாட்ட பாடலாக அனைத்து சுப நிகழ்ச்சிகளிலும் தற்போது பயன்படுத்தி வருகின்றனர். கல்லூரி கலை நிகழ்ச்சிகளிலும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடியுடன் நடனமாடி வைப் செய்து வருகின்றனர். தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே தமிழக வெற்றி கழக கொடியும் பாடலும் மக்களிடம் மிகவும் பிரபலமாகியுள்ளது. தற்போது பிரபல சுற்றுலா தலமான கொடைக்கானலிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டுள்ளார் இளைஞர் ஒருவர். கொடைக்கானலுக்கு சுற்றுலா சென்ற இளைஞர் அங்கு தமிழக வெற்றி கழக கொடியை பிடித்தபடியே புகைப்படம் எடுத்துள்ளார். இளைஞரின் இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.